பிரான்ஸ் புங்குடுதீவு மக்கள் ஒன்றியத்தின் 20வது தென்னங்கீற்று கலைமாலை வருகின்ற 26ஆம் தேதி 1 மணிக்கு மத்தியானம் ஆரம்பமாக உள்ளது. இதில் வந்து நிறைய நிகழ்வுகள் இருக்கின்ற சமயம்னு சொன்னால் 20ஆன்னு சொல்லி நாங்கள் நிறைய நிகழ்வுகளை இதில் உருவாக்கி இருக்கின்றோம். இந்தியாவிலிருந்து முத்துச்சிப்பி வாரியர், அதோடு சேர்த்து அருணா வாரா, இங்கே இசைப்பி என்ற இசை இதில் ஒரு இந்த வருஷம் ஒரு பெரிய பிரம்மாண்டமான விழாவாக உருவாக்கி இருக்கின்றோம். எல்லா மக்களும் வரணும் என்று சொன்னால் இதுக்குள்ள நாங்கள் வந்து ஏற்கனவே 2 விழாக்கள் செய்த நாங்கள் இப்போ ஒரு விழாவாக உருவாக்கித்தான் இந்த அறிவுத்திறன் போட்டி நாங்கள் நடத்தி அது இந்த பரிசளிப்பு விழாவையும் இதுக்குள்ள செய்கிறதால எங்களுக்கு நிறைய மக்கள் வருகின்றவர்கள். நான் இந்த வருஷம் என்ன நிறைய எதிர்பார்க்கின்றோம். அதோடு சேர்த்து இந்த ஒன்றியத்துக்கு 2001ஆம் ஆண்டு ஆரம்பித்து அதுக்கு பிறகு 2 வருடங்கள் இடையில கொஞ்சம் இதண்டி இன்றைக்கு 20வது கலைமாலையில் இந்த ஒன்றியத்துக்கு ஒரு முதுகெலும்பா இருந்த ஒரு ஆளை நாங்கள் இது உலக காலம் வெளியிலிருந்து தான் பிரதம விருந்தினர், கௌரவ விருந்தினர் எல்லாம் கொண்டு வராங்க. இந்த முறை எங்களை ஒன்றியத்துக்கே இருந்த ஒரு ஆளை 20 வருஷமாக எங்களுக்கு முதுகெலும்பா இருந்த ஒரு சிறந்த மனிதன் ஒரு ஆளை பிரதம விருந்தினர் ஆக்குறதுக்கு உண்மையிலேயே ஒன்றியம் பெருமைப்பட்டுக் கொள்வது. அது நீங்கள் அதில் நேரடியாகவே எல்லாரும் எல்லா மக்களும் வரணும். இந்த விழா வந்து இது எவ்வளவுக்கு நாங்கள் நிறைய கூட்டம் மக்கள் வருகிறோமோ அவ்வளவுக்கு எங்களுக்கு அடுத்த வருஷ திட்டம் புங்குடுதீவில் இந்த வருஷம் நாங்கள் நிறைய செய்திருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு பாடசாலைக்கு 48 லட்சம் ரூபாய் செலவழித்து செய்து முடிச்சிருக்கிறோம். அடுத்த வருஷம் செய்கிறதுக்கு இது இந்த விழாவின் தொகையை வைத்துத்தான் அடுத்த வருஷத்துக்கு நாங்கள் முடிவெடுப்போம். அடுத்த வருஷம் இது. நன்றி.